தமிழ், தெலுங்கு திரைப்படங்கள் அதிகம் படமாக்கப்பட்டு வரும் ராமோஜிராவ் பிலிம் சிட்டிக்கு சொந்தக்காரரான ராமோஜிராவ் ஹைதராபாத்தில் இன்று அதிகாலை உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 87. திரைப்பட ஸ்டுடியோ மட்டுமின்றி ETV நிறுவனத்தையே நடத்தி வருபவர் ராமோஜிராவ் தான் என்பதனால் நாடு முழுவதும் இருந்து ஏகப்பட்ட தலைவர்கள் மற்றும் சினிமா பிரபலங்கள் என பலரும் ராமோஜிராவ் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஊடகவியலாளரும் தொழிலதிபருமான செருகூரி ராமோஜிராவ் உடல்நலக்குறைவால் இன்று அதிகாலை 4:50 மணிக்கு காலமானார். கடந்த 5ஆம் தேதி மாரடைப்பு காரணமாக நானக்ராம் குடாவில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக ராமோஜிராவ் அனுமதிக்கப்பட்டார். உயர் ரக சிகிச்சை அளிக்கப்படும் பலனளிக்காமல் இன்று அதிகாலை உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, நரேந்திர மோடி, சந்திரபாபு நாயுடு உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் சினிமா பிரபலங்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். நடிகை கங்கனா ரணாவத்துக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். தெலுங்கானாவில் மிகப்பெரிய தொழிலதிபரான ராமோஜிராவ் ஈநாடு பத்திரிகையை ஆரம்பித்து நடத்தி வந்தார். ETV அனைத்து அவரது உழைப்பால் உருவானவை தான். சினிமா படப்பிடிப்புக்காக தெலுங்கு நடிகர்கள் ஏன் சென்னையில் உள்ள AVM மற்றும் மற்ற இடங்களுக்கு செல்ல வேண்டும் என நினைத்த ராமோஜிராவ் தன்னுடைய நிலத்தை ராமோஜிராவ் பிலிம் சிட்டி உருவாக்கினார். இன்று தமிழ் சினிமாவில் பல பெரிய படங்களே அங்குதான் படமாக்கப்பட்டு வருகின்றன. பாலிவுட் முதல் டோலிவுட் படங்கள் என பல படங்கள் அங்கு படமாக்கப்பட்டு வருகின்றன. மாரடைப்பு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ராமோஜிராவ் இன்று அதிகாலை திடீரென மறைந்தது ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடித்து வரும் கேம் சேஞ்சர் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு ராமோஜிராவ் பிலிம் சிட்டியில் தான் நடைபெற்றுகிறது. இன்று காலை படப்பிடிப்புக்கு சென்ற சங்கர், ராம்சரண் உள்ளிட்ட படக்குழுவினர் இந்த செய்தியை அறிந்ததும் அதிர்ச்சி அடைந்தனர். படக்குழுவினருடன் ராமோஜிராவ் மறைவுக்கு சில நிமிடங்கள் அஞ்சலி செய்த வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.